அனைவருக்கும் வணக்கம். ஒரு வேதனையான விடயம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ சித்தாண்டி ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்தில் திருவிழா நடந்து கொண்டிருக்கு. என் கண்ணூடாக பார்த்ததை வைத்துக்கொண்டு சில விஷயங்களை பகிரலாம்னு நினைக்கிறேன். எத்தனையோ பேர் நோய் பசி பஞ்சத்தில் நேர்த்தி கடனை அந்த முருகனுக்கு வச்சு எத்தனையோ வலியும் வேதனைகளை தாங்கி கொண்டு தங்களோட நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவாங்க. அந்த வகையில் பறவை காவடியும் எடுப்பாங்க, தூக்கு காவடின்னு சொல்லுவாங்க. அப்படி நான் என் கண்ணால் பார்த்தது, ஒருவர் பக்தி மயத்தோட ஒரு நேர்த்தி கடன் செஞ்சு கொண்டு, அதாவது தூக்கு காவடி எடுத்துக்கொண்டு போகிறாரு. அவருக்கு முன்னுக்கு எங்கேருந்து வந்த இந்த டிஜி, எப்போ வந்தது, எங்கடா பழையன நீங்கள் போதைக்கு அடிமையாகி அவ்வளவு இளைஞர்களும் முன்னுக்கு குத்தாட்டம் போட்டு போறீங்க. இது அவங்களோட பிள்ளை மட்டும் இல்லை, நேர்த்தி கடன் எடுக்கிறவங்களோட பிள்ளையும் தான். என்னத்துக்காக அடுத்து நீங்கள் எங்க இந்த டிஜே நான் கேட்குறேன், திருப்பி கேட்குறேன், எப்போ வந்தது, என்னத்துக்காக நீங்கள் எப்படியான அநியாயம் செய்கிறீங்க? சித்தாண்டி சித்திரவேலாண்ட அவனுக்குன்னு ஒரு தனி மதிப்பு சிறப்பு இருக்கி, மற்ற உருவனை பார்த்து கேவலப்படுத்தாதங்க. அடுத்தது இரவு நடந்த ஒரு செயல், மிகவும் வேதனைக்குரிய செயல். சாமி ஆலயத்துக்குள்ளிருந்து வெளியே வரும்போது, நான் அறிந்த காலத்திலிருந்து ஆலயத்துக்குள்ளிருந்து அந்த முருகன் வெளி ஊர்வலம் வரும்போது, வெளியாகும் போது ரோகரான்ற அந்த சத்தத்திலே மேனியெல்லாம் சிலிர்த்து ஒரு பக்தி மயம் அந்த இடத்தை உருவாகும். ஆனால் இரவு சாமி வெளியே வரக்குள்ள அந்த கடப்பு, அதாவது வீதிக்கு முன்னுக்கு மயிலாட்டம் குயிலாட்டம் போடுறீங்க. அதுக்கு ஒரு சினிமா பாடலுக்கு எங்கடா எங்கடா போறீங்க? உங்களோட நோக்கம் என்ன? உங்களோட அடுத்த நகர்வு என்ன? எனக்கு விளங்கல. மதம், தமிழ், கோவத்தை இப்படி வெளிப்படுத்துன்ற விளங்கல. அதில் பற்றி கதையாதங்க. உங்களோட கலை கலாச்சாரமெல்லாம் எங்கே போகுது? வெளிநாட்டு மோகமும் பணத்தின் மீது கொண்ட பேராசையும் உங்களை எங்கே கொண்டு போகுதுன்னு எனக்கு விளங்கலை. திருப்பி சொல்கிற, இறைவன் கைவிட்டுத்தான், அவனுக்கு கண் இல்லை, இப்படியெல்லாம் செய்வான் எதிர்பார்க்கலன்ட்டு இறைவன் மீது பழி. எங்கே இருந்த தொலைபேசி, எங்கே பார்த்தாலும் ஃபோன், மயிலாட்டம் குயிலாட்டம், சினிமா பாட்டுக்கு ஆடுற அந்த பெரிய கோயிலுக்கு முன்னுக்கு நின்று சாமி சாமிர பாட்டில் வெளியே வருது. திருப்பி அந்த ஒரு மூலையில் நின்று அந்த ஊர்வலம் போய் நிற்கும் பொழுது மேளம் நாதஸ்வர இசையில் அந்த முருகன் வாகனத்தில் இருந்தபடி சற்று நேரம் அவர்த்த நிற்பார். அந்த இடத்துல ஒரு பக்தி ஒன்று சூழும். அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு அமைதியும் ஒரு மன நிம்மதியும் கிடைக்கும். அந்த இடத்துக்கு முன்னுக்கு குத்தாட்டமா மெஷினில் கொண்டு வந்து பொக்ஸை வச்சுட்டு டிஜே எங்கடா பழகின நீங்கள் எங்கே போகிறீங்க? உங்களோட எதிர்கால நோக்கம் என்ன? உங்கள் அடுத்த தலைமுறைக்கு நீ என்னத்தை கொண்டு சேர்க்க போறா? என்னத்தை சேர்க்க போறா? அநியாயம் செய்கிறீங்க. அநியாயமான உலகமாக மாறித்து எத்தனை பேர் இதை ஏற்றுக்கொள்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. மிகவும் வேதனைக்குரிய விஷயம். மயிலாட்டம் குயிலாட்டம் எல்லாம் இங்கே வேணாண்டவருமே சொல்லலை, கட்டாயம் வேணும். ஆனால் பக்தியை வந்து பகுடியாக்காதங்க. எல்லா சனமும் வந்து ஆலயத்துக்கு பகுடி பண்ணுறதுக்கோ அங்கே சுற்றி திட்டுறதுக்கோ கடை பார்க்குறதுக்கோ இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு வாரல. இறைவனை தரிசிக்கிறதுக்கும் வருவாங்க. அதுக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுங்க. அந்த முருகன் வெளி ஊர்வலம் வந்து உள்ளுக்க போனதுக்கு பிற்பாடு நீங்கள் என்ன ஆட்டத்தை வச்சாலும் பரவாயில்லை, அது மற்ற மக்களையும் வந்து ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் அமையும். ஆனால் அந்த இறைவன் வெளியே வரும்போது ஊர்வலமாக வரக்குள்ள ஏன் இந்த அநியாயம் செய்கிறீங்க? செய்யாதங்க. இப்படியெல்லாம் செஞ்சனீங்கண்டா சித்தாண்டியாண்டா சித்தாண்டி கொண்டு தனி சிறப்பு இருக்கிறா. மற்றவன் இடத்துல நடக்கிறத வச்சு கொண்டு அவன் அது செய்கிறான் இவன் இது செய்கிறான் நீங்க செய்யாதங்க. சித்தாண்டி என்றா அதுக்கு ஒரு தனி உங்களுக்கு விலங்கு, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உண்ட சிறப்பை நீ கொண்டு போ, நீ இப்படித்தான் செய்வான்டா, நீ அப்படித்தான் செய். காலம் காலமாக அதை கொண்டு வா. நாகரிகம் எங்கேருந்து வந்தது? அந்த நாகரிகம் எப்போ வந்த நாகரிகம்? நாகரிகம் என்றால் கலையிலையும் பண்பாட்டிலையும் சற்று வளர்ச்சி இருக்கலாம். அதற்காக வந்து இப்படி கேவலப்படுத்தாதங்க. அடுத்த தலைமுறைக்கு நல்லதை மட்டும் சொல்லிக் கொடுங்க. நல்லதை எப்படி வழி நடத்துறதுன்றதை சொல்லிக் கொடுங்க. இளைஞர்கள்ட்ட மட்டும் பிழையை சொல்லாதங்க. இளைஞர்கள்ல மட்டும் பிழை இல்லை, அவன் போதைக்கு அடிமையாகி அங்கஞ்சி திட்டத்துக்காரன் அவன் மட்டும் இல்லை, பெரியவர்களும் இதுக்கு காரணம். நீங்க எப்படி வழி நடத்துறீங்களோ அப்படி தான் வழி நடப்பான். இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடிஞ்சவங்க ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க உங்களால்.